என் அன்பு குழந்தையே, கந்தா என்று என்னை கூப்பிட்டு உன் கஷ்டங்கள் இன்னும் தீராமல் இருக்குமா? அத்தனை கஷ்டங்களும் முடிவுக்கு வரப்போகின்றது. இந்த சுப்பிரமணியன் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கி இன்பமான வாழ்க்கையை உனக்கு பரிசாக கொடுக்க உன்னை நோக்கி வந்திருக்கின்றேன். எல்லா நேரமும் உனக்கு சாதகமான நேரமாகவும் எல்லா சூழ்நிலையும் உனக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாகவும் உன்னுடைய மனநிலை எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் குதூகலமாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நான் உன்னை வாழ வைக்க தயாராக வந்திருக்கின்றேன். இத்தனை நாள் நீ எதற்காக எல்லாம் அதிக அளவில் கஷ்டப்பட்டு கொண்டு கவலைப்பட்டு கொண்டு கண்ணீர் சிந்தி கொண்டு இருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் மாயமாக போகின்றது. முருகா, நீ என் வாழ்க்கையில் நிறைந்திருந்தால் போதும், எனக்கு சகல சௌபாகியங்களும் கிடைத்துவிடும் என்று மனம் உருகி ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு காத்திருக்கும் பக்தர்கள் ஏராளம். கோடிக்கணக்கான பக்தர்கள் என்னை நோக்கி வரும்பொழுது அவர்களை எப்படி நான் கைவிடுவேன்? என் அன்பு குழந்தையே, உன்னையும் கைவிடாமல் காப்பேன். என்னுடைய செல்ல குழந்தையாக, பக்தியின் தீவிரத்தை அதிகமாக வெளிப்படுத்தும் பிள்ளையாக விளங்கும் உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றி நான் காண்பிப்பேன். ஏதோ ஒரு வகையில் கஷ்டத்தை அனுபவித்தால்தான் கர்மாக்களை கழிக்க முடியும். அந்த வகையில் நிறைய சோதனைகளை கஷ்டங்களை அனுபவித்து கர்மாக்களை நீ முடித்து கொண்டிருக்கின்றாய். அத்தனை கர்மங்களும் தீர்ந்து போனது. புண்ணியத்தின் பலனை இனி நீ அனுபவிக்கக்கூடிய காலகட்டமும் நேரமும் கூடி வந்திருக்கின்றது. அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய விஷயங்கள் பல இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை பின்னுக்கு தள்ளியதோ அதே விஷயங்கள் எல்லாம் உன்னை முன்னுக்கு அழைத்து செல்லக்கூடிய காலகட்டம் இது. எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தி உன் மனதை ரணப்படுத்தி வேடிக்கை பார்த்ததோ அதே விஷயங்கள் எல்லாம் உன் மனதை குதூகலப்படுத்தி உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடிய காலகட்டம் இது. தனிமையாக இருக்கின்றோமே, நமக்கு துணையாக யாரும் இல்லையே, நம் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ள, கண்ணீரை பகிர்ந்து கொள்ள என்று நினைக்காதே. என் அன்பு குழந்தையே, எல்லா நேரமும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என்னை நீ மனதில் நினைத்து கொண்டால் உன் கஷ்டங்களும் கவலைகளும் மாயமாவதை நீ உணருவாய். எந்த அளவிற்கு நீ என் மீது பக்தியை செலுத்துகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும். மனதிற்குள் எங்கே நடக்கப் போகின்றது என்ற அவநம்பிக்கை எப்பொழுதும் இல்லாதவாறு பார்த்துக்கொள். உன் மனதின் ஆழ் மனதில் என்ன நினைக்கின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கவும் செய்கின்றது. எதை நீ அதிகமாக விரும்புகின்றாயோ, எதை உன் மனம் அதிகமாக தேடுகின்றதோ, எதை நீ பார்க்க கேட்க விரும்புகின்றாயோ அது மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் உன் கண்முன் தோன்றவும் செய்யும்.
எதன் மீது நீ அதிகம் நாட்டம் கொண்டிருக்கின்றாயோ அதுதான் உன்னை சுற்றி நடக்கவும் செய்கின்றது. எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு இருந்தால் நம் வாழ்க்கையில் நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும் என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய நல்ல மனம், நல்ல குணம், அதற்கு வந்த சோதனைகள் எவ்வளவு என்று எனக்கு தெரியும். அத்தனை சோதனைகளையும் முடித்து வைத்து விட்டேன். இனி நீ கண்ணீர் சிந்த கஷ்டப்பட எந்த ஒரு விஷயமும் இருக்கப் போவது இல்லை. இது நாள் வரை உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் கூட இனி வரும் நாட்களில் உன்னை சந்தோஷப்படுத்திவிடும். அந்த அளவிற்கு மாற்றமும் அற்புதமும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இந்த அறுபடை வீட்டு முருகனுடைய அருள் உனக்கு நிரம்பி இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இனி பொங்கி வழியும். உன்னுடைய இதயமே வெடித்து போகின்ற அளவிற்கு சில விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்வில் நடந்திருக்கின்றது. அதனால் இவ்வளவு சோகம் உனக்குள் ஆர்ப்பரித்து கொண்டிருக்கின்றது. நீ சந்தித்து முடித்த தோல்விகள் அதிக அளவில் இருப்பதால் உன்னுடைய நிலையானது சற்று தடுமாற்றத்தோடு காணப்படுகின்றது. இனி எந்த ஒரு தடுமாற்றமும் தடமாற்றமும் உன் வாழ்வில் இருக்கப் போவது இல்லை. உன் முகத்தில் இருந்த கலவரம் எல்லாம் புன்னகையாக மாறக்கூடிய நேரம் இது. மீண்டு வர முடியாத விஷயங்களை எல்லாம் சுலபமாக இனி கடந்து வந்து விடுவாய். பழையன எல்லாம் கழிந்து புது வாழ்க்கை இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பமாகும். உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்களும் சில விஷயங்கள் இருக்கின்றது. விடாப்பிடியாக ஒரே விஷயத்தை பற்றி கொண்டு இருக்காமல் சற்று அதை தளர்த்தி விட்டு பார். அதனுடைய உண்மை நிலை என்ன என்று உனக்கு புரிய வரும். என் அன்பு குழந்தையே, நாம் சொல்வதுதான் முழுவதும் சரியாக இருக்கும் என்பதை எப்பொழுதும் முழுமையாக நம்பாதே. சற்று பிறருடைய சொற்களையும் அறிவுரைகளையும் காதில் வாங்கக்கூடிய பழக்கத்தையும் வைத்துக்கொள். உண்மை என்ன என்பதை அலசி ஆராய்ந்து பிறகு முடிவு எடு. முடிவு எடுக்கும் பொழுது அவசரப்படாமல் நிதானமாக எடுக்க வேண்டும். எடுத்த பின் அந்த முடிவிலிருந்து சிறிதும் மாறாமல் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உனக்குள் இருந்து பிறக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் இனிமையானதாகவும் பிறர் மனதை புண்படுத்தாத வகையிலும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் உன்னுடைய மனநிலையை நீ சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும். இப்படி சிறு சிறு மாற்றங்களை உன்னிடம் இருந்து கொண்டு வந்து பார். பல நேர்மறையான விஷயங்கள் உன் அருகில் வந்து சேரும். நல்ல மதிப்பீட்டை, நல்ல மதிப்பை, நற்பெயரை பெற்று நீ புகழோடு வாழ்வாய். என் அன்பு குழந்தையே, நீ தவித்து கொண்டிருக்கும் இந்த நிலை மாறி உன்னுடைய நிலை முன்னேற்றத்தை காணக்கூடிய நேரம் இது. நீ செய்த வழிபாடுகளும் பூஜைகளும் பரிகாரங்களும் எப்பொழுதும் வீண் போகவில்லை. துன்பச் சிறையிலிருந்து உன்னை நான் விடுவிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. எல்லா துன்பங்களையும் சுகங்களாக மாற்றி உன் வாழ்க்கையில் நான் புத்தம் புது நாளாக இன்றைய நாளில் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். உன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் இறுதி கட்டத்தை பெற்று அந்த முயற்சிக்கான பரிசாக வெற்றியை பெற போகின்றாய். முழு நம்பிக்கையை என் மீது வைத்து செயல்படு. அதைவிட பல மடங்கு நம்பிக்கையை உன் மீது வைத்தும் செயல்படு. இந்த இரண்டு நம்பிக்கையும் சேர்ந்து உனக்கு வெற்றி மேல் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும்.
துன்பத்திற்கு முடிவே இல்லை என்கின்ற நிலை எப்பொழுதும் கிடையாது. ஆரம்பம் என்ற ஒன்று இருந்தால் முடிவு என்ற ஒன்று நிச்சயம் இருக்கும். துன்பத்தின் நிலையை முடித்து வைத்து இன்ப நிலையை நான் ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன். பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து போனது. உனக்கும் எனக்கும் நடுவில் எந்த ஒரு தூரமும் இல்லை. நெருங்கி வந்திருக்கின்றோம். எல்லா நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதால் பல ஆபத்துகளிலிருந்து நீ விடுபட்டிருக்கின்றாய். பல துயரங்களிலிருந்து நான் உன்னை முழுமையாக காப்பாற்றி இருக்கின்றேன். நான் உனக்கு கொடுத்த பல சத்திய வாக்குகளை எல்லாம் நிறைவேற்ற தயாராகவும் வந்திருக்கின்றேன். வாழ்க்கை என்பது நாணயம் போல இரண்டு பக்கங்கள் இருக்கின்றது. இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரிகின்றது என் அன்பு குழந்தையே. ஆனால் எப்பொழுதும் மறக்க வேண்டாம், மறுபக்கம் என்ற ஒன்று இருக்கின்றது. அதற்கான வாய்ப்பு கிடைக்கும் வரை காத்திருந்துதான் ஆக வேண்டும் என்று. நீ பல சிக்கல்களை பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு பக்கத்தை கடந்து வந்திருக்கின்றாய். இனி இன்பங்களையும் சந்தோஷங்களையும் நீ அனுபவிக்கக்கூடிய பக்கத்திற்கு வந்தும் விட்டாய். இனி எந்த ஒரு கவலையும் இல்லை. மிக பெரிய அளவில் வெற்றியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன்னை ஆர்ப்பரிக்க வந்து கொண்டிருக்கின்றது. மன அழுத்தத்தில் இருந்த நீ மன சந்தோஷத்தை இனி நீ காண்பாய். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி வரும் நாட்களில் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எந்த ஒரு தடங்களும் தடையும் இல்லாமல் உன்னுடைய விஷயங்கள் அனைத்தும் சுலபமாக நடந்தேறும். நீ நினைத்த மாத்திரத்தில் நினைத்தபடியே அத்தனை நல்ல விஷயங்களும் நடப்பதை பார்த்து சுவாரஸ்யமடைய போகின்றாய். உனக்கு பல நல்ல நிரந்தர தீர்வுகளை நான் கொடுத்திருக்கின்றேன். இனி வரும் நாட்கள் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். நல்லது நடக்கும்.